ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
A I தொழில்நுட்பத்தில் இயங்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள ஜியோ பிரெயின் தொடர்பான அறிவிப்பை ரிலையன்ஸ் நிறுவன தலைவர் முகேஷ் Ambani வெளியிட்டுள்ளார். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் நாற்பத்தி ஏழாவது வருடாந்திர கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் பேசிய ரிலையன்ஸ் நிறுவனத்தின் தலைவர் முகேஷ் Ambani, தொலைநோக்கு பார்வை கொண்ட பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றதற்கு வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பொதுத் தேர்தல் இந்தியாவின் துடிப்பான ஜனநாயகத்திற்கு அற்புதமான வெற்றியை கொடுத்துள்ளது. இந்த தேர்தல் உலகளவில் இந்தியாவின் நற்பெயரை உயர்த்தியுள்ளது. செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ தொழில்நுட்பத்தால் வெற்றிகரமான மாற்றம் வரப்போகிறது. தொழில்நுட்பத்தில் புரட்சிகரமான முன்னேற்றங்களுடன் செயற்கை நுண்ணறிவு, கணினி, ரோபாட்டிக்ஸ் மற்றும் வாழ்க்கை அறிவியல் ஆகியவற்றில் நாம் முன்னேற்ற பாதையில் பயணிக்கிறோம். ஏ ஐயின் வளர்ச்சி மனித இனத்தின் பரிணாம வளர்ச்சியில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பேசினார். அதைத் தொடர்ந்து ரிலையன்ஸ் நிறுவனத்தின் மூலம் விரைவில் கொண்டுவரப்படவுள்ள திட்டங்கள் பற்றிய அறிவிப்புகளையும் அவர் வெளியிட்டார். அதன்படி ஏ ஐ தொழில்நுட்பத்தில் இயங்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள ஜியோ பிரெயின் தொழில்நுட்பம் விரைவில் அறிமுகம் செய்யப்பட இருக்கிறது. ஜியோ டிவியில் எண்ணூற்று அறுபது சேனல்கள் வரை காணலாம். அவற்றில் இனி ஏழு நாட்களுக்கு முன் ஒளிபரப்பப்பட்ட நிகழ்ச்சிகளையும் பார்க்கலாம். ரிலையன்ஸ் ஜியோ பயனர்களுக்கு நூறு ஜிபி இலவச கிளவுட் சேமிப்பகத்தை வழங்கும் ஜியோ ஏஐ கிளவுட் திட்டம் தீபாவளி முதல் தொடங்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே செயற்கை நுண்ணறிவு துறையில் Google, Microsoft, Meta, Tesla, Amazon போன்ற நிறுவனங்கள் தீவிரமாக ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வரும் நிலையில் இப்போது அவர்களுக்கு போட்டியாக இந்திய நிறுவனமான ஜியோவும் களமிறங்கியுள்ளது.